ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு ராகி மாவு வச்சு செஞ்ச ப்ரௌனி. சூப்பரான இந்த ப்ரௌனி வந்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ப்ரௌனி. ஸோ இதில் நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு அதே போல் ராகி மாவு சேர்த்துருக்கிறதுனால முட்டை சேர்க்காம செஞ்சுருக்கோம். அதே போல் அவன் இல்லாமல் குக்கரில் செஞ்சுருக்கேன். யார் வேணாலும் ஈஸியாக நம்ம வீட்டில் ப்ரௌனி செஞ்சு சாப்பிடலாம். இப்போ வந்து ப்ரௌனி ரொம்ப ட்ரெண்டிங்கு. அதே சமயத்தில் இப்போ வந்து நிறைய இந்த டிவிலலாம் கிழங்கெல்லாம் வச்சு ப்ரௌனி செஞ்சு காட்டுறாங்க. ஸோ நாமளும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நான் இந்த ப்ரௌனி ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு, நல்லா அருமையாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. ஸோ ஒரு பீஸ் நான் சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பிட்டு பார்த்து தான் நம்ம வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வியூவர்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அதோடைய டேஸ்ட் நமக்கு தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லித்தரணும். அதுக்காக நான் சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ப்ரௌனி செய்யலாம். சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ப்ரௌனி செய்கிறதுக்கு எப்பவும் போல் நமக்கு ப்ரௌனிக்கு தேவையான அளவுக்கு பட்டரு, நல்லா மெல்டட் பட்டர் எடுத்துக்கோங்க. இதோட நம்ம எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வார்ம் மில்க்கு, கொஞ்சம் வெது வெதுப்பான பால் ஊற்றிக்கலாம். அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொக்கோ பவுட்ரு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொக்கோ பவுடரு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு. பாலுனா கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். நம்ம வந்து தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு 100 ml 50 ml அளவுக்கு தான் பால் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் மைதா மாவோ கோதுமை மாவோ இந்த ப்ரௌனிக்கு யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலாக ராகி மாவு எடுத்திருக்கேன். கேப்பை, கேழ்வரகு. ஸோ ராகி மாவில் தான் இன்றைக்கி நம்ம ப்ரௌனி செய்ய போகிறோம். ஸோ ராகி மாவு வித்து சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, இதை வச்சு தான் இன்றைக்கி ப்ரௌனி ரெடி பண்ண போகிறோம். ஸோ சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்டியான இந்த கேழ்வரகு மாவில் ஹெல்த்தியான இந்த ப்ரௌனியை பால் பத்தலைன்னு நான் இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதில் கொஞ்சோண்டு ஒரு 2 ட்ராப்ஸ் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸு போட்டு ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ண தேவையில்லை, ஓரளவுக்கு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் முட்டை ஒன்று உடச்சி ஊற்றலாம். ஸோ முட்டை வந்து ஆப்ஷன் தான். முட்டை பிடிக்காதவங்க சில பேருக்கு வந்து அந்த முட்டை கவுச்சி அந்த வாசனை பிடிக்காது, ஒரு மாதிரி கவுச்சி வாசனை வரும் ப்ரௌனிலேருந்து. அதால் முட்டை அவாய்ட் பண்ணிக்கிங்க. என் பசங்களுக்கு முட்டை போட்டால் அந்த ப்ரௌனியில் பிடிக்காது, அதனால் நான் வந்து முட்டை இல்லாமல் ப்ரௌனி செய்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க கொஞ்சோண்டு முட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா அந்த ப்ரௌனி பட்டரோட இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஸோ உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் லைட்டாக திக்காக தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப லிக்விடாக ஆக்கிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ஒரு மாதிரியான ஸ்மூத்தான பட்டராக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ப்ரௌனி நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வந்து ஒரு மோல்டில் போட்டுக்கலாம். ஸோ ஒரு மோல்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா இதில் ஒரு பட்டர் பேப்பர் போட்டு மோல்டு உள்ளேயும் பட்டர் பேப்பர்லேயும் பட்டர் தடவி வச்சுருக்கேன். இதில் நம்ம இந்த ப்ரௌனியை ஃபில் பண்ணிக்கலாம். இதை அப்படியே டேப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே சாக்லேட் சிப்ஸ் போட்டுக்கலாம். சாக்லேட் சிப்ஸ் வந்து milk combo, so milk chocolate combo எடுத்து வாங்கி அதை நான் கட் பண்ணி ஸோ மேலே வந்து இந்த சிப்ஸை போடுறேன். நீங்கள் டார்க் காம்போ கூட நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம ஒரு ஃபாயில் கவர் வச்சு இதை கவர் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நான் குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கருக்கு வந்து உள்ள கேஸ் கட்டும் விசிலும் இல்லாமல் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிங்க. இதுக்குள்ளே இந்த மோல்டை இறக்கிக்கிங்க. ஸோ 25 நிமிஷம் வரைக்கும் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் ப்ரௌனி வேகணும். ஸோ நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் 25 நிமிஷம் கழித்து நம்ம இதை பார்ப்போம்.
நீங்கள் ஓடிஜி வச்சுருந்தீங்கன்னா அவனு ஒரு 20 மினிட்ஸு 180 டிகிரி செல்சியஸ் ஃபேரன்ஹீட்டில் 20 மினிட்ஸ் வந்து நீங்கள் ப்ரௌனியை பேக் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக millet sweet potato brownie ready ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா ஹெல்த்தியான ப்ரௌனி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அருமையான இந்த ப்ரௌனியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. நீங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.